அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் சிற்றிலக்கியங்கள் ஒன்றாகிய பிள்ளைத்தமிழ் இலக்கிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் என்று சொல்லலாம், அல்லது திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதியில் 10வது பருவமாகிய சிறுதேர் பருவம். அந்த சிறுதேர் பருவத்தில் இரண்டாவது பாடலும் அதற்குரிய கருத்துக்களையும் தெளிவுரைகளையும் பார்ப்போம். பாடல் எண் 2. வாராரும் இளமுகை முடைத்துகிர் பொதுவியர் மனைக்குள் புகுந்து மெல்ல வைத்த வெண்தயிர் உண்டு குடம் உருட்டி பெருக வாரி வெண்ணெயை உருட்டி பாராமல் உண்டு செங்கனிவாய் துடைத்து பரும் சகடு தன்னை அன்று பரிபுறத்தாழால் உருட்டி விளையாடும் ஒரு பச்சை மால் மருக. இது கண்ணபிரானை சொல்வத, கிருஷ்ணனை சொல்லக்கூடிய பகுதி. மருகன மருமகனை. பத்தி ஆறாமை கூறும் அடியவர் பலவினை குறும்பு அறவே உருட்டி மேலை அண்ட பகிரண்டமும் அனைத்துலகமும் செல்லும் ஆனை ஆழியை உருட்டி சேரா நிசாசரர் சிர குவடு உருட்ட நீ சிறுதேர் உருட்டி அருளே. சேவர் பாதகை குமாரா கம்பீரனே சிறுதேர் உருட்டி அருளே. தெளிவுரை: கச்சினை கட்டியுள்ள இள கொங்கைகளையும் முடை நாற்றத்தையும் உள்ள இடைச்சியர்கள் மனைக்குள்ளே புகுந்தும் அங்குள்ள குடங்களை உருட்டியும் அவற்றிலுள்ள தயிரையும் வெண்ணையும் வாரி உண்டும் திரும்பி பார்க்காமல் செங்கனிவாய் துடைத்தும் சகடாசுரன் என்ற அசுரனை தன் சிலம்பு அணிந்த காலால் உருட்டி தள்ளி அழித்தும் விளையாடல்கள் புரிகின்ற பச்சை மாமலை போன்ற மேனியானின் திருமாலின் மருமகனே, நீங்காத பக்தியை செலுத்தும் அடியவர்களின் பல வினைகளாகிய குறும்பினை அறவே நீக்கி அண்ட பகிரண்ட அனைத்து உலகங்களிலும் ஆணை சக்கரத்தை செலுத்தி பகைவர்களாகிய அசுரர்களின் தலைகளை மலைகளாக உருட்ட சேவர் கொடியோனே, குமரக் கடவுளே, செந்தில் வடிவேலே, நீ நின் சிறிய தேரை செலுத்தி அருள் புரிவாயாக என்று முருகப்பெருமானை அந்த சிறிய தேரை உருட்டி விளையாட வருமாறு அழைக்கக்கூடிய பகுதி. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. பரும் சகடு தன்னை அன்று பரிபுறத்ததனால் உருட்டி விளையாடிய வரலாறு.
கண்ணனால் பூதனை மாண்ட பின் கம்சன் சகடாசுரன் என்பவனை அக்கண்ணனை கொல்ல அனுப்பினான். அச்சகடாசுரனும் வண்டியின் வடிவு தாங்கி கண்ணன் இருந்த தொட்டிலை மோதி அக்கண்ணனை கொல்ல முனைந்தான். குழந்தை கண்ணனோ சிறிதும் கலங்காமல் தன் பிஞ்சு காலால் அவ்வண்டியை எட்டி உதைத்தான். வண்டி தூள் தூளாக நொறுங்கியது. கொல்ல வந்த சகடாசுரன் கண்ணனை கொல்ல முடியாது உயிரை விட்டான். அனைவரும் மகிழ்ந்தனர். வார் என்று சொன்னால் கட்சி, பொதுவியர்னா இடைச்சியர், கனிவாய் உவமைத்தொகை, சகடு வண்டி, சகடாசுரன். பரிபுரம் அப்படின்னா சிலம்பு, ஆணையாளினா ஆணை சக்கரம் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் மூன்றாவது பாடலினுடைய ஒரு வரிகள் ரெண்டு பத்தி கொடுத்துருக்கு. அந்த பாடல் வரிகளை பார்ப்போம். இதை தொடர்ந்து மூன்றாவது பாடலினுடைய பகுதி அடுத்த பதிவில் பார்ப்போம். கொத்தவில் தடல் தடம் சாரல் மலையமால் வரை நெடும் குடுமியில் வளர்ந்த தெய்வ கொழுந்தென்று அலங்கன்றும் ஆடக பசு நிறங் கொண்டு விளையும்பருறை சந்தன நெடுந்தரு மலர்பொதும் பருமியல் தண்பொருநை மாநதியும் அத்தண்பொருநை பாய விளை சாலிநெல் குலையும் அச்சாலிநெல் குலைய படர்ந்து என்று சொல்லக்கூடிய செயல். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.